Hi friends, welcome to SARAVADI VLOGS. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நாளை மறுநாள் நடக்க இருக்கும் நரியம்பட்டு வீதி சிறப்பு நேர்காணல் தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். நரியம்பட்டு வீதியில் அட்டை புக் பண்ணுங்க எல்லாரும். இன்றைக்கி சாயங்காலம் ஆறு மணிக்குள்ளே அட்டை வாங்கிட்டீங்கன்னா உங்களுக்கு தராங்களா, இல்லைனா வேறு யாருன்னா கேட்டால் கொடுத்துருவாங்களா, விழாக்குள்ளே சொல்ல சொன்னாங்க. இப்போ வந்து நம்ம வீதி வீடியோ பார்க்கலாம். இந்த வீதி வந்து மெயின் ரோட்டில் நடக்கிறதுனால இன்னும் ஒன் சைடு தடி வந்து கட்டாமல் இருக்காங்க. இன்றைக்கி கட்ட ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க, இன்றைக்கி முடிச்சிருவாங்க. சரிங்க, நம்ம நம்ம சேனலில் வர வீடியோவை இப்போ தான் நம்ம ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணிவிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நானே பண்ணுறேண்ணா,
அதுதான் ஆன் பண்ணு
பண்ணிட்டு பண்ணிட்டேன்.
அடிமந்த. இது மெயின் ரோடுன்றதுனால அவ்வளோ சீக்கிரம் இன்னும் கட்டாமக்கிறாங்க. இன்னைக்கு கட்டி முடிச்சிருவாங்க.
ஸோ இங்கே தான் டிஜிட்டலு
இங்கே டிஜிட்டல் ஸ்டார்ட்டு. இந்த அட்டை புக் பண்ணிக்கிறவங்கெல்லாம் கொஞ்சம் சீக்கிரம் வாங்கிடுங்க, விழாக்குள்ளே சொல்ல சொன்னாங்க. இந்த டீ கடையை காமி. இந்த டீ கடையான தான் அட்டை தராங்க இந்த இடத்துல தான். எண்டிங் இங்கேயா? இங்கே தான் வரும் எண்டிங், இங்கே தான் வரும்.
எண்டிங். ஆமாம், இங்கே தான் வரும் எண்டிங்.
இன்னைக்கு முடிச்சிருவாங்க தண்டித்து வேலையெல்லாம். இதே மெயின் ரோடுன்றதுனால இன்னும் எதுவும் ஒர்க்கு ஒன் சைடு முடிச்சுட்டு ஒரு ஒன் சைடு பெயிண்டிங் வச்சுருக்குறாங்க.
வெளியே வந்து இப்படி போகும், இது உள்ளேயும் போகும், நேராகவும் போகும்.
ம் இந்த பக்கமும் போகலாம், இந்த பக்கமும் போகலாம். அப்படியே பின்னாடி திருப்பி அப்படியே ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கணும்.